காதல் உண்மையாவே உணர்வுபூர்வமானது தான். அது எவ்வளவு நாளைக்குன்னு கேட்டீங்கன்னா கல்யாணம் ஆகுற வரைக்கும்.
ம்.
அதுக்கப்புறம் அது சத்தியமா இருக்காது. ஏன்னா எனக்கு நான் லவ் பண்றது வந்து ஒரு 5 வருஷம் லவ் பண்ணேன். கல்யாணம் ஆகி 20 வருஷம் ஆயிடுச்சு. 5 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் அவர், அதாவது லவ் பண்ண அந்த பீரியட் வரைக்கும் அவர் என் மேல அன்பா இருக்கிறதும், கிரீட்டிங் கார்டு வாங்கி கொடுக்கறதும் எல்லாமே என்னை நல்லா தான் பார்த்தாரு. அதுக்கப்புறம் அந்த அன்பு, அந்த காதல் அதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் எல்லாமே காணாம போயிடுச்சு. அவர் மட்டும்தான் அப்படி இருக்கிறாரான்னு நீங்க கேட்கலாம். அவர் மட்டும் இருக்கிறான்னு தெரியல, 99% அப்படிதான் இருக்கிறாங்க இப்ப எல்லாரும்.
வந்திருக்காரா இங்க?
அங்க உட்காந்துட்டு இருக்காரு.
உட்கார்ந்துட்டு இருக்காரு. இந்த சிரிச்சிட்டு இருக்காரா அவரா?
அன்புன்னா அவருக்கு என்னன்னு கேட்பாரு.
ஓ,
லவ் பண்ற வரைக்கும் அப்படி என்ன,
அடக்க முடியாம சிரிச்சிட்டு இருக்காரு கேலரியில உட்கார்ந்து.
ஆமா அவர் சிரிப்பார், அப்படிதான் எப்பயுமே சிரிப்பார். அவர் நம்மள அழ விடுவாரு, அவர் சிரிப்பாரு நல்லா. அவரோட இயல்பு இந்த பூனையும் பால் குடிக்குமான்ற மாதிரி இருப்பாரு. ஆனா அவர் பண்ணதெல்லாம் கேட்டீங்கன்னா இன்னைக்கு ஒரு நாள் பத்தாது.
ம்.
காதல் அப்படின்னு சொல்லும் போது எனக்கு அருவெருப்பா இருக்கு. இந்த ஏசிலயும் எனக்கு வேர்த்து கொட்டுது.
கோவம்
அவ்வளவு கோபம் வருது எனக்கு.
தூக்கி போட்டு மிதிக்கணும் போல இருக்கா?
அது டெய்லி நடக்குது, அது டெய்லி நடக்குது. ஆனா இப்ப பண்ண முடியலையே அப்படின்ற ஒரு கோபம் தான். அந்த காதல் அப்படின்னாலே எரிச்சலா வருது. இத பத்தி இன்னும் என்ன பேசுறதுக்கு இருக்கு.
பயமா இருக்கு எனக்கு மைக்கை நீங்க பிடிச்சிருக்கிறத பார்க்கும்போது.
ஆமா, அவ்வளவு கோபம் அவர் மேல இருக்கு.
எங்க சேஞ்ச் ஆனாரு? ஏன் அதை வந்து இவ்வளவு உங்களுக்கு வருத்தத்தை கொடுத்து
அவர் சேஞ்செல்லாம் அவளை ஆரம்பத்துல இருந்தே அவர் அப்படிதான் இருந்தாரு.
சுயத்தை மறைச்சு வச்சிருந்திருக்காரா?
அவர் மறைக்கல, அவர் வந்து அப்படிதான் இருந்தாரு. கல்யாணம் அப்புறம் சரியாயிடுவாரு சரியாயிடுவாரு அப்படின்னு பார்த்து அவர் கடைசி வரைக்கும் சரியாவே ஆகல. நான் தான் சரியாயிட்டேன், அவர் சரியாவே ஆகல. அவரு பண்ணதை தான் சொல்றேன். வீட்டுக்கு போய் என்ன அடிப்பாரோ தெரியலையே.
ரெண்டு பேரும் இங்க சேர்ந்து தானே வந்திருக்கீங்க. அப்ப உங்க மேல அன்பு இருந்து தானே அவர் வந்து உங்களோட வந்திருக்காரு.
அவரு நான் போலாமான்னு ஒரு கேட்கும்போது நீ போ, கண்டிப்பா போ அப்படின்னு அவர் என்னை என்கரேஜ் பண்ணவரும் அவர் தான்.
ம்.
ஆனா என்னை கீழே போட்டு மெரிக்கிறவரும் அவர் தான்.
ஓஹோ.
அவரை நான் வந்து மட்டம் தட்டல, இருக்கிற உண்மையை சொல்றேன். ஒரு ஹஸ்பண்டை இவ்வளவு பேர் முன்னாடி சொல்றாங்களேன்னு நீங்க நினைப்பீங்க, நான் உண்மையை சொல்றேன்.
ம். ம்.
லவ் பண்றதுன்றது எப்படி சொல்றதுன்னு எனக்கே தெரியல, கோபமா இருக்கு, கோபம் அவ்வளவுதான். ஆனா அந்த கருப்பு சட்டை போட்டிருக்காரு பாருங்க, அவர் மேல கொலை காண்டா இருக்கேன் நான்.
ம்.
ஏன்னா அவர் பேசுனது ரொம்ப ரொம்ப ஓவரு. கல்யாணத்துக்கு அப்புறமும் நீ இதே மாதிரி பேசுனீங்கன்னா நான் சந்தோஷப்படுவேன்.
இருக்க மாட்டேன்றாங்களா கல்யாணத்துக்கு அப்புறம்? அப்படி இருக்க மாட்டேன்றாங்களா?
கல்யாணத்துக்கு அப்புறம் இருக்கணும்னு அவசியம் இல்ல, நீ வீட்டுல தானே இருக்க போற, அவ்வளவுதான். இப்ப லவ் பண்ணா அவன் வந்து என்ன பார்க்கணும், என்கிட்ட பேசணும், என்கிட்ட சிரிக்கணும். ஆனா கல்யாணத்துக்கு அப்புறம் அதெல்லாம் தேவையில்லை, நீ வீட்டுல தானே இருக்க போற, உன்னை எப்பனாலும் பாக்குறேன், எப்பனாலும் சிரிக்கிறேன், அந்த மாதிரி இருப்பாங்க.
ஒரு அலட்சியம் வந்துருது திருமணத்துக்கு அப்புறம்.
அலட்சியம்.
காதலிக்கும் போது முதல் 5 வருஷம் வந்து நிறைய அன்பை கொட்டுனாரு. காதலிச்சதுக்கு அப்புறம் திருமணம் முடிஞ்ச பிறகு அந்த காதல்லாம் போயிடுச்சு அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டாங்க. ரொம்ப கோவமா பேசுறாங்க. மைக்கெல்லாம் உடைச்சிருவாங்க போல இருக்கு எங்களுக்கு, உங்க மேல அவ்வளோ கோவத்தோட இருக்காங்க.
பக்கத்துல உள்ள ஒரு மேலையும் தான். எங்க அந்த வெறுப்பு கோபம் வந்துச்சுன்னு நீங்க நினைக்கிறீங்க உங்க ஒய்ஃபுக்கு?
அது லவ் பண்ணும்போது இருந்தது லவ், அதுக்கப்புறம் வந்து கம்மியாயிடுச்சு, அவ்வளோதான்.
இந்த 5 வருஷம் கொஞ்சம் லாங் பீரியடா இருந்துச்சு லவ்.
ஆமாம் ஆமாம், அதுக்கப்புறம் வந்து இவ்வளோதானா அப்படின்னு ஆயிடுச்சு,
இவ்வளவுதானா இல்ல இவ்வளவுதானா அப்படின்னு ஆயிடுச்சா?
இவ்வளோதானா அப்படின்னு ஆயிடுச்சு. ஆனால் அதே அன்பும் இன்னும் கூட இருக்கு மனசுல.
அப்படியா?
ஆமாம், அதுதான் இன்னும் கூட எங்களுக்கு 2 பொண்ணு, எனக்கு 20 வருஷம் ஆயிடுச்சு எங்களுக்கு கல்யாணம் ஆகி. இவ்வளோ நாள் நாங்கள் ஒற்றுமையாக வாழ்ந்துட்டு தானே இருக்கோம். ஆனால் ஒரு ஒரு விஷயத்திலையும் சகிப்புத்தன்மை வேணும்.
புரிஞ்சுக்க முடியுது என்ன சொல்றீங்கன்னு. ம்.
அது இருந்தால் தான் லவ் வந்து சக்ஸஸ் ஆகும். விட்டு கொடுத்து போகிறது ரெண்டுமே வேணும்.
நீங்க செய்யறீங்களா அதிகமா, அவங்க செய்யறாங்களா?
நானும் விட்டு கொடுத்து போவேன், அவங்களும் விட்டு கொடுத்து போவாங்க.
ஓகே. உங்களுக்கு அவங்க மேல எந்த அதிருப்தியுமே இல்லையா அந்த 20 25 வருஷத்துல?
இல்லை இல்லை.
அப்புறம் என்ன மேடம் உங்களுக்கு என்ன மேடம் பிரச்சனை?
அதிருப்தி நிறைய இருக்குது எனக்கு. ஒரு ஒரு நாளும் அதிருப்தி தான். 4 வருஷம் 5 வருஷம் நம்ம லவ் பண்ணோம், அப்பெல்லாம் இருந்தவர் அதுக்கப்புறம் இல்லை, கல்யாணத்துக்கு அப்புறம்.
25 வருஷம் ஆச்சு.
ஆமா, 25 வருஷம் ஆச்சு. அவரை பார்த்தா 40 வயசுன்னு சொல்லுவாங்களா?
ம். சொல்ல மாட்டாங்க.
என்ன பார்த்தா 40 42 வயசுன்னு சொல்லுவாங்களா? சொல்லுவாங்க. ஏன்னா அவரை பத்தி திங்க் பண்ணி பண்ணி பண்ணியே இப்படி இருந்தா நான் இப்படி ஆயிட்டேன்.
இந்த முடி நரைச்சதுக்கெல்லாம் அவர் தான் காரணமா?
கண்டிப்பா அவர் தான் காரணம். நான் உண்மையை தான் சொல்றேன், பொய் நான் எங்கேயுமே சொல்ல மாட்டேன். யார் என்ன நினைப்பாங்க அப்படின்னு நினைச்சு நான் பேச மாட்டேன். இப்ப நான் சொல்றேன் பாருங்க, இதுதான் உண்மை. அவரை ஏன் கல்யாணம் பண்ணணும்னு இன்னைக்கு வரைக்கும் நான் யோசிச்சுன்னு தான் இருக்கேன். 2 குழந்தை இருக்கு.
அப்படி யோசிக்கலையே, அவர் யோசிக்கலையே.
அவர் அந்த மாதிரி பேசுறாரு, ஆனா உண்மை என்னன்னு எனக்கு தான் தெரியும். அவர் ஒரு ஒரு விஷயத்திலையும் நடந்துக்கும் போதெல்லாம் இப்படி ஒருத்தரை நம்ம கல்யாணம் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டோமே, எதனா பிரச்சனைன்னு போய் எங்க அம்மாட்ட இது 25 வருஷம் ஆயிடுச்சு, எங்க அம்மாட்ட சொன்னா கூட நீ தானே தேடின, நீ தானே தேடின, இப்ப வந்து எங்கிட்ட சொல்ற, நான் ஒண்ணும் பண்ண முடியாது. அதுக்காக அவங்களும் ஒண்ணும் பண்ண முடியாது, நானும் ஒண்ணும் பண்ண முடியாது, அவரும் ஒண்ணும் பண்ண முடியாதுன்றனால எங்க வாழ்க்கை அப்படியே போயிட்டு இருக்கு.